தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அற்புதமான ஒரு வாழ்த்துரையை ஹஜரத் அவர்கள் சொன்னார்கள். அடுத்தபடியாக இசாக் ஹஜரத் அவர்கள், மௌலானா மௌலவி எம் முகமது இசாக் இர்சாதி, மாவட்ட பொருளாளர் ஜமாத் உலமா சபை, இமாம் திப்பு சுல்தான் ஜாமியா மஸ்ஜித் கோட்டை நாமக்கல் ஹஜரத் அவர்கள் சிறிது நேரம் வாழ்த்துரை வழங்குவார்கள்.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده نصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم: لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم ஹரீசுன் அலைக்கும் பில் முஃமினீன ரஊஃபுர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வை போற்றி புகழ்ந்து ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதர சமயத்தவர்களே, மீலாதுன் நபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய மீலாது என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய பிறப்பை குறிக்கக்கூடியது. மார்க்கத்தில் பொதுவாக பர்த்டே ஃபங்க்ஷனுக்கெல்லாம் அனுமதி இல்லை. கேக்கு வெட்டி கொண்டாடுவதும் தன்னுடைய பணங்களை வீண் விரயம் செய்வதற்கு மார்க்கத்தில் அனுமதி இல்லை. பிறகு அப்படி இருக்க ஏன் மீலாது என்று பெயர் என்றால், ரசூலை எங்கே இருந்து நாம் தொடங்குவது? நாற்பதாவது வயதில் இருந்து இருந்து தொடங்குவதா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய ஐம்பதாவது வயதிலிருந்து நாம் பின்பற்றுவதா என்றால், ரசூல் இல்லையே இந்த உல அகிலம் இல்லை என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கின்றார். எனவே ரசூலினுடைய பிறப்பிலிருந்து நம்முடைய தொடக்கம் தொடங்குகிறது என்பதால் ரசூலினுடைய பிறப்பை குறிக்கின்ற சொல்லாக மீலாது என்று வைத்து ரசூலின் நினைவாக அவர்களுடைய சுன்னத்துகளை, அவருடைய வாழ்க்கை வழிமுறைகளை, நடைமுறைகளை நாம் பேணி பின்பற்றி நடக்க வேண்டும் என்பதனால் அங்கே இருந்து நாம் தொடங்குகிறோம். அல்லாஹ்வினுடைய மாபெரும் கிருபையினால் இங்கே தாய்மார்கள், பெண்கள், ஆண்கள், சிறுவர்கள் என்பது மாற்று மத சகோதரர்கள் என்பதாக இங்கே கூடியிருக்கின்ற இந்த காட்சி உண்மையிலும் மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியற்ற ஒரு செயலாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது.
எல்லோரும் அவரவர்கள் அவரவருடைய மார்க்கத்தில் லக்கும் தீனுக்கும் வலிய தீன் என்று சொல்வதைப் போல அவரவர் அவருடைய மத நம்பிக்கையிலே பின்பற்றினாலும் நாம் மனிதனாய் மனித பிறவியாய் எல்லோரும் சகோதரத்துவத்தோடு சமத்துவத்தோடு வாழ வேண்டும் என்பதை வலியுறுத்தி இங்கே நாம் பொதுக்கூட்டம் நடைபெ நடை நடத்தி கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா சமயம் கடந்து நாம் சமய நல்லிணக்கத்தோடு இருக்கும் பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்தருள்வானாக. வாஹிரு தாவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.